வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தோப்பு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ரெண்டரை ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுக்கு தனி ரிங்கு தொட்டி, ரெண்டு போர்வெல், தனி இபி சர்வீஸுங்க. அது இல்லாமல் ஒரு வீட்டோட இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பன்னெண்டு அடி வழித்தடத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். அருமையான தோப்பு, வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. உள்ள ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நன்றி, வணக்கம்.